எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு உதவும் இயற்கை மருந்துகள் தான். சரிங்களா? இயற்கை வைத்தியத்தை தினமும் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா குழந்தைங்களுக்கு நோயே வராது. குழந்தைங்களுக்கு உடல்நல சரியில்லாத போது நம்ம டாக்டர்கிட்ட தான் சொல்லுவோம், போவோம். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களா இருந்தாக்கா கை வைத்தியம், இந்த பாட்டி வைத்தியம் செய்வாங்க. அதுனா சீக்கிரமாகவும் குணமாயிரும். தினமும் குடிக்க குழந்தைங்களுக்கு காலையிலேயும் சாயந்தரமும் ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி கொடுத்தோன்னு வச்சிங்களேன், குழந்தைங்களோட உடம்பு கலகலன்னு இருக்கும், malachchikkal பிரச்சனையெல்லாம் இருக்காது. சரியா? காலையில குழந்தைகள் வந்து கண் விழிச்ச உடனேயே ஒரு சொட்டு தேனை நாக்கில் வைக்கணுமா. தேன் உடல் வளர்ச்சிக்கு இயற்கை அளித்த ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். vasambu போடுவதால் குழந்தைக்கு நாக்கு தடித்து சீக்கிரம் பேச்சு வராம இருக்கும். ஆனா தேன் தடவதால நாக்கு புரண்டு விரைவிலேயே பேச்சு வரும். அதே வசம்பை தயவு செய்து ஜாஸ்தி தடவிட்டாக்கா குழந்தை திக்கி திக்கி பேசி வரும். சரிங்களா? அதுக்கடுத்ததா தினமும் இரவுல விளக்கேற்றியவுடன் சுட்ட வசம்பை கல்லில் உரைத்து குழந்தைக்கு ஒரு சங்கு குடிக்க கொடுத்து சிறிது தொப்புளை சுற்றி தடவாங்க. எப்படி vasambu தடவாங்கனாக்கா, ஒரு சுட்ட vasambu ஒரு வசம்பை இந்த பக்கம் ஒரு வரசு, அந்த பக்கம் ஒரு வரசு, ரெண்டு கார்னர்லையும் அப்படிதான் வரசு லைட்டாக தான் கொடுப்பாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக கூடாது என்றைக்குமே vasambu. சரிங்களா? இப்போ அதற்கடுத்ததா vetrilaiயின் எண்ணெயை தடவி அதை விளக்குல காட்டி வாட்டி பொறுக்கு சூட்டில் அந்த இலைய குழந்தையின் தொப்புள் மேல் போட்டா அசுத்த காற்றெல்லாம் வெளியேறுமாமா, வயிற்று உப்புசம் இல்லாம இருக்குமாமா. சரிங்களா? அதற்கடுத்ததா குழந்தை தினமும் 2-3 முறை மலங்கழிக்க வேணும், இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க. முதல்ல ஒரு பாலாடை வெந்நீர், ஒரு பாலாடையில, அதாவது சங்கு இல்லைன்னா கேண்டி, அதுல சுடு தண்ணி கொடுத்து பார்க்கணும். அப்படியும் போலனாக்கா 5-6 விதை இல்லாத உலர்ந்த திராட்சை, சரிங்களா, ட்ரை கிரேப்ஸ் இருக்கா, அதை எடுத்து வெந்நீர்ல போட்டு ஊற வச்சுட்டு அதை நல்லா கசக்கி இது அந்த சாறு எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தாக்கா ஒரு மணி நேரத்துலயே அவங்க டாய்லெட் போயிடுவாங்க. சரிங்களா? மலம் கட்டி அவஸ்தைப்பட்டாங்கனாக்கா விளக்கெண்ணெயோ வேறு மருந்துகளோ தர வேணாம். ஆசன வாயில vetrilai காம்போ இல்லை சீவிய மெல்லிய சோப்பு துண்டோ வச்சுன்னு வச்சிங்களேன், சீக்கிரமா டாய்லெட் போயிடும். ஓகேவா? அதற்கடுத்ததா 1 வயதுக்கு மேல துளசி கற்பூரவள்ளி இலைகளை வெந்நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தாக்கா சளியே பிடிக்காது. அப்படி சளி இருந்தாலும் போயிடும். சரிங்களா? இதை ரெகுலரா கொடுத்துட்டு வர்றது நல்லதுதான். குழந்தைங்களுக்கு பேதிக்கு கொடுப்பது எண்ணெய் தேய்த்து ஊற்றுவதும் காதில் மூக்கில் எண்ணெய் விடுவதும் அறவே தவிர்த்தணும். சரிங்களா?
அதுக்கடுத்ததாக காதுல மூக்குல எக்காரணத்தை கொண்டு எண்ணெய் விடவே கூடாது. குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெயை சுட வச்சு அப்புறமே பூங்கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, சாமிக்கெல்லாம் பார்த்தா அந்த பூங்கற்பூரத்தை உருக்கி ஆற வச்சு தடவுனாக்கா சளி வந்து இலகி கரைஞ்சிருமாமா. சரிங்களா? தினமும் குடிக்க காலையும் மாலையும் 2 2 சங்கு மறக்காம சுடு தண்ணி கொடுங்க. குழந்தையின் உடல் வந்து கலகலன்னு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதுதான். மறக்காம இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே குழந்தைக்கு எந்த நோயுமே கிட்டக்கே வராது. ஓகேங்களா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.